ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான தண்ணீர் ஏந்துபவர் வாழ்ந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் தோளில் ஒரு தடியை வைத்து அதில் இரண்டு பெரிய குடங்களைக் கட்டி கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்தார். அந்த இரண்டு குடங்களில் ஒன்று முழுமையாக பரிபூரணமானது. அதில் எந்தவித கசிவும் இல்லை. ஆனால் இன்னொரு குடம் சிறிது மடிந்தது. அதில் ஒரு சிறிய பிளவு இருந்தது. அவர் வீடு திரும்பும்போது பிளந்த குடத்திலிருந்த தண்ணீரில் பாதி வழியிலேயே கசிந்துவிடும். இப்படி 2 வருடங்கள் கடந்தன. முழுமையான குடம் தனது பணியில் பெருமையடைந்தது. ஆனால் பிளந்த குடம் மனமுடைந்து தன்னைத்தான் குறை கூறிக் கொண்டிருந்தது. ஒருநாள் பிளந்த குடம் அந்த மூதாட்டியிடம் சொன்னது, மன்னிக்கவும், என்னால் உங்களுக்கு முழு வேளைக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. நான் பயனற்றவன். அந்த முதியவர் மெதுவாக சிரித்தார். அவர் சொன்னார், நாளை நாம் வீட்டுக்கு திரும்பும்போது பாதையை கவனமாக பார். அடுத்த நாள் அவர்கள் திரும்பும் வழியில் பிளந்த குடம் ஆச்சரியப்பட்டு பார்த்தது. அதன் பக்கம் முழுவதும் அழகான மலர்கள் மலர்ந்திருந்தன. மற்ற பக்கம் வெறுமையாக இருந்தது. அவர்கள் வீட்டை அடைந்ததும் முதியவர் சிரித்தபடி சொன்னார், அந்த மலர்களை பார்த்தாயா? நான் உன் பக்கத்தில் விதைகளை விதைத்தேன். நீ தினமும் தண்ணீர் கசிய விட்டாய். அதனால் அந்த மலர்கள் வளர்ந்தன. இன்று அவை நம் கிராமத்துக்கே அழகை சேர்த்திருக்கின்றன. பிளந்த குடம் அமைதியாக இருந்தது. முதன்முறையாக அது தன்னுடைய பிழைகள் ஒரு அழகை உருவாக்கியதை உணர்ந்தது. கதையின் நெறி: நம்மில் ஒவ்வொருவருக்கும் குறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த குறைகளில்தான் நம் தனித்துவம் மறைந்திருக்கும். நீ எப்படியோ அப்படியே அழகானவன், அழகானவள். உன் பிளவுகள் கூட யாருக்கோ ஒரு அழகை தரும் என்பதை கவனிக்க மறந்திடாதே.